Hello friends, welcome to Arasi samayal. நாம் வந்து இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சின்ன சைஸாக நான் ஒரு 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கலாம். அவிச்சு வச்சுருக்கேன், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது மிக்சியில் ஜாரில் நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்ஸி ஜாரில் இப்போ நைஸாக அரைச்சிக்கிட்டோம். இதை ரொம்ப அரைப்படாது ரவை, எப்பயுமே முடிஞ்ச வரைக்கும் அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து நான் வந்து அரை கப்பு தயிர் ஊற்றிக்கிறேன். சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பாதி ஊற்றிருக்கேன் அரை கப்பில். நம்ம இன்னும் மீதி உள்ள அரை கப்பு தண்ணி ஊற்றிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் கலந்துட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்க இப்போ நம்ம சீவல் சீவிக்கலாம், இல்லது மசிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு மசிச்சாச்சு. இப்போ ரவையும் தயிரும் ஊறிடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம சின்ன சின்னதாக போண்டா மாதிரி போட்டுக்கலாம். போண்டா சின்ன சின்னதாக நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு கலந்துருக்கிறதால பசங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. இது ரொம்ப சாஃப்ட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ரவையும் உருளைக்கிழங்கும் வெங்காயம் தான். மற்றபடி நீங்கள் காரத்துக்கு நீங்கள் மிளகு தூள் கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போடலைன்னா கீரை கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பம்தான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், எடுத்துக்கலாம். நம்மளோட உருளைக்கிழங்கு ரவை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு செட்டு போட்டுக்கலாம். இப்படி கையில் தண்ணி நனைச்சிக்கிட்டு லேசாக லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டாவது போட்டு நம்ம திருப்பிக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடும், எடுத்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு 8 8 போட்டிருக்கேன். இப்போயும் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கப்பு ரவைக்கு, அதாவது 250 கப்பு ரவையில் கொஞ்சம் மேலே ஃபுல்லாக அடக்கலை, கிட்டத்தட்ட ஒரு 30 வரும் போல் இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும், பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நல்லா வெந்துருச்சு, ப்ரௌன் ஆகிடுச்சு. மேலே மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரவைக்கு பதிலாக ஜவ்வரிசி கூட, சின்ன ஜவ்வரிசி, அதாவது நைலான் ஜவ்வரிசின்வாங்க, அதை கூட ஊற வச்சு இதே மெத்தடில் உருளைக்கிழங்கு போட்டு, தயிர் போட்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, வெங்காயம்லாம் போட்டு இதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மெதுவாக செஞ்சுக்கிறேன். நான் 2 செட்டு தான் போட்டிருக்கேன். நான் 2 செட்டு பையன் வந்த பிறகு போட்டுக்கலான்னு சூடாக சுட்டுக்கலான்னு வச்சுட்டேன். இதுலேயே ஒரு 17 வந்துருச்சு. இன்னும் 2 செட்டுக்கு இந்த அளவுக்கு இன்னும் ஒரு 15 வரும்.